எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம், இருவருக்குள் சண்டையே இருக்காது, பிள்ளைகளும் உங்கள் சொல் பேச்சு கேட்பார்கள். இந்த இரண்டு குச்சிகளை ஒன்றாக இது மாதிரி கட்டி தலையணைக்கடியில் வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எந்த நேரம் பார்த்தாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. எனக்கு தெரிஞ்சது என்ன என்னுடைய எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு தரம் நம்ம திருமணம் நடைபெற்றது எப்படின்னா, முப்பது முக்கோடி தேவர்களும் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஆசீர்வதித்து அந்த மாங்கல்யத்தை கட்டுறாங்கன்னா அது கண்டிப்பாக அது சோட போகாது. ஒற்றுமையோடு நீங்கள் இருக்க பழகிக்கோங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சோண்டு நான் சொல்கிறேன், நான் எதுவும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நினைக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக யாராக இருந்தாலும் கணவன் மனைவி அவள் அப்படித்தான் இவர் இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப் கண்டிப்பாக ஜெயிக்குங்க. நான் கேட்கும்போது ஒருத்தர் சொல்கிறாங்க ஐம்பதாவது கல்யாண நாள், நாற்பத்தஞ்சாவது கல்யாண நாள் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்கறதுக்கு இல்லைங்களா? அந்த அந்த இதை நம்மளும் கொண்டு வரணும்னு நினச்சி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னை பார்த்தாலே எரிபுரின்றாருமா, அது ஒரு பக்கம். வந்து என்னை பிரிஞ்சு இருக்கிறாருமா, அது ஒரு பக்கம். நான் சொல்கிறத கேட்குறதே இல்லை, அவர் இஷ்டத்துக்கு அவர் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு பணம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், அது கேட்கறதில்ல. என் மனைவி என் பேச்சை கேட்பதில்லை, இது ஒரு பக்கம். நான் அதுதான் நான் சொல்ல வந்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இப்போது இப்போ நம்ம வந்து கோ கோவிலுங்களுக்கு போகும்பொழுது அங்கே ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரமும் வேப்ப மரமும் பின்னி பிணைஞ்சு இருக்கிற இடத்துல தான் போயிட்டு நம்ம வலம் வருவோம். அந்த ரெண்டு மரமும் ஒன்றா இருக்கணும். வெறும் அரச மரம் மட்டும் இருக்கவே இருக்க இருக்கும், ஏதாவது ஒரு கோவிலில் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது கூட வேப்ப மரத்தையும் ஒன்றா இணைச்சி தான் விடுவாங்க. ஏன்னா ஆள் ஆ ஆலமரமும் வேப்ப மரமும் ஒன்றா பிணைஞ்சு இருக்கிற இடத்துல நம்ம போயிட்டு சுற்றி வந்தோம்னா, நூற்றி எட்டு சுற்று சுற்றினோம்னா கணவன் மனைவி பிரச்சனை தீரும். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். அந்தோடைய அந்த காற்று இல்லைங்களா, அந்த காற்று நம்மளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. அங்கே பிள்ளையார் வீற்றிருப்பார். சரி, இந்த மாதிரி கோவிலில் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம், ஆனால் எக்காரணம் கொண்டு நம்ம மரத்தை உடைக்கிறதோ வேப்ப மரத்தை உடச்சி எட்டுன்னு வரதோ கோவிலில் இருக்கிறத செய்யாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியுது வேப்பங்குச்சி கீழே விழுந்து கிடக்குது, ஆலமரத்தோட குச்சி கீழே விழுந்து கிடக்குது அப்படின்னா எடுக்கலாம். பூமி மாதா அது வந்து கால் மிதிப்படாத இடத்துல கிடக்குதுன்னா தாராளமாக எடுக்கலாம். சரிம்மா அது மாதிரி இல்லை அப்படின்றவங்க நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த ஆல ஆலமரத்தோட ஒரு குச்சையும் வேப்ப மரத்தோட ஒரு குச்சியையும் எடுத்துன்னு வாங்க. குச்சின்னா அது க இலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ரெண்டுத்தையும் இலையெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு குச்சியும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் நீர், மஞ்சள் தான் அதில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வசீகர சக்தி அதிகம் வாய்ந்தது அந்த ஏலக்காய்க்கு உண்டு. அந்த ஏலக்காயை ஒரு நசுக்கு நசுக்கி அந்த மஞ்சள் நீரில் போடுங்க. பச்சை கற்பூரத்தை ஒரு தூள் பண்ணி அந்த மஞ்சள் நீரில் போட்டு இந்த ரெண்டு குச்சியும், ஒரு குச்சை வந்து நீங்களாக நினச்சிக்கோங்க, ஒரு குச்சை உங்கள் கணவராக நினச்சிக்கோங்க. இல்லை மனைவிக்காக செய்கிறீங்கன்னா கணவன் மனைவி மனைவிக்காக நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் அந்த மாதிரி வாழ விடாமல் பிரித்து வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு குச்சும் வேண்டிக்கிட்டு மஞ்சள் நிற நூல் தான் வேணும். அதே மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் நீர் நனைச்ச அந்த கு அந்த து கயிறு இருக்கு இல்லைங்களா, நூல், இந்த ரெண்டு குச்சியும் ரெண்டு பேராக பாவிச்சு நல்லா மனம் முழுவதும் யாரை பற்றியும் நினைக்காதீங்க. ஒரு விளக்கேற்றும் போது கூட மற்றவங்களோட சிந்தனை வந்தால் கூட தேவையில்லை, நம்மளோட ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே அந்த விளக்கேற்றுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் ஓம் நம சிவாயான்னு சொல்லுங்கள். அர்த்த நாரீஸ்வரர் அவர், அவரை நினச்சிக்கிட்டு அர்த்த நாரீஸ்வரா போற்றி, அர்த்த நாரீஸ்வரா என்ன எனக்கு எப்படி நீ எப்படி உன்னோட பாதி என்ன சி சக்திக்கு கொடுத்தியோ அதே மாதிரி என் கணவர் எனக்கு அவரில் பாதி எனக்கு தரணும், என்னுடைய என் மேலே அன்பு செலுத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த ரெண்டு குச்சியும் ஒன்றா இணைச்சி கட்டிடுங்க. நீங்கள் இந்த இதை செய்யும் பொழுது காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு செஞ்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவெல்லாம் சாப்பிடாம ரொம்ப சுத்தபத்தமாக காலையில் இருக்கும் பொழுதே இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதை ராத்திரி என்ன பண்ணும், ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி நம்ம தலையணைக்கடியில் வச்சு உறங்கிடணும், தூங்கணும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணவர் தலையணை கடியில் வச்சாலும் சரி, இல்லை உங்கள் தலையணை கடியில் வச்சாலும் சரி, இல்லைம்மா இதெல்லாம் வச்சா தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்காரோடைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் அதுக்கு வந்து மஞ்சள் துணியில் சுற்றி வைங்க. ஏன்னா மஞ்சள் இருக்குது, அது வந்து சட்டையில் எதனா பிடிச்சிக்கொன்றதுனால மஞ்சள் துணியில் சுற்றி நீங்கள் அதை வைங்க. நிச்சயமாக சொல்கிறாங்க, இதை நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒரு நாளும், இது என்றைக்கு வேணாலும் ஆரம்பிங்க. நாளைக்கா இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்றைக்கே செய்யுங்க. இன்றைக்கி நீங்கள் செய்ய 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 நிச்சயமாக சொல்கிறேங்க, ஆளும் வேலும் எப்படி பின்னி பிணைஞ்சி வளர்ந்து இருக்குதோ அதே மாதிரி உங்கள் குடும்பமும் நல்ல செழித்தோங்கி செல்வ நிலையோட நல்ல சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல வாழ்வாங்கு வாழும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.